நம்ம வந்து palakkeerai செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பருப்பு, பாசி பருப்பு கழுவி வச்சுருக்கோம். அதை வந்து அதில் போடுறோம். பாசி பருப்பு வந்து நமக்கு தேவைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு போட்டுக்கலாம். நம்ம அதை வந்து சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றது, கூட்டு மாதிரி வைக்கிறது இல்லை. தண்ணி நிறையா ஊற்றி நல்லா குழையா வேக வைக்கணும். அது கொஞ்சங்கானு மஞ்சள் பொடி போடணும். பருப்பு வேகும் போதே மஞ்சள் பொடி போட்டுருவோம். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயத்தையும் அதில் போட்டுறணும். அப்போ தான் எல்லாமே நல்லா குழைய வேகும். இந்த பருப்போடையே சேர்ந்து எல்லாமே வெந்துடும். காரத்துக்கு பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கோம். நம்ம தாளிக்கும் போதும் வத்தல் போட்டு தாளிப்போம். இருந்தாலும் கீரையில் கொஞ்சம் ஒரு நாலு மிளகாயை கீறி வச்சுருக்கோம், போட்டிருக்கோம். இது வந்து தக்காளி எல்லாமே வந்து இந்த பருப்போடையே நல்லா வெந்துடும். பருப்பு நமக்கு வேகும்போது இந்த வெங்காயம், தக்காளி, மிளகாய் எல்லாமே நல்லா வெந்துடும். நல்லா குழைய வேக வச்சிடணும் பருப்பை. நம்ம வந்து சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும்போது இதை வந்து கடையிறது கிடையாது. கீரை எல்லாமே சேர்ந்து வேகும். பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம கீரை போடணும். இது நல்லா வேகட்டும் பார்ப்போம். தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு வேக வச்சுருந்தோம். பாசி பருப்பில் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வெந்திருக்கும் போது நம்ம கீரை வந்து பொடிசு பொடிசாக வெட்டி வச்சுருக்கோம். பாலாக்கீரையை நல்லா கழுவிட்டு நல்லா பொடி பொடியாக கத்தியை வச்சு வெட்டி வச்சுருக்கோம். அதை வந்து இதில் போட்டுருவோம். போட்டு நல்லா இதையும் அந்த பாசிப்பருப்போடு சேர்ந்து குழைவாக வேக வைக்கணும். நமக்கு கீரை கடையிற மத்து இருந்துச்சுன்னா இது ரெண்டு கடை கடைஞ்சிடலாம். நம்மக்கிட்ட அந்த கீரை கடையிற மத்து இல்லாததுனால அந்த பருப்பு கடையிற இது இல்லை என்கிட்ட. அதனால் சும்மாவே குழையாவே வேக வச்சிட போகிறேன். இது அந்த பருப்போடு சேர்ந்து நல்லாவே வெந்து வரட்டும். கீரை எந்த அளவுக்கு வந்து நல்லா வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்கோம். கரண்டியை வச்சே கடைஞ்சி இந்த குண்டு கரண்டியை வச்சு நல்லாவே வச்சுருக்கோம். வெந்துருச்சு. இப்போ வந்து அதுக்கு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடுறோம். ரொம்ப போட்டுற வேண்டாம், கொஞ்சம். ஏன்னா அதில் பருப்பு போட்டிருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிடுவோம். உப்பு வந்து நம்ம கம்மியாகவே தான் போடணும். எப்பயுமே கீரைக்கு வந்து உப்பு நிறையா போட்டுறக்கூடாது. அந்த நிறையா உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிட முடியாது. நம்ம அதுக்கு எதுவுமே போட்டு மாற்றவும் முடியாது, உப்பை குறைக்க முடியாது. அதனால் அந்த மாதிரி எல்லாம் போட்டு இன்னும் கொஞ்சம் வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம தாளித்து ஊற்ற வேண்டியதுதான். இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம சாப்பாட்டுக்கு ஊற்றியே சாப்பிட்ற மாதிரி தான், தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு இல்லை, ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இதுக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி பருப்பை வச்சு நம்ம மாம்பழம் வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். மாம்பழம், அப்பளம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இதை தாளிக்கும் போது பார்ப்போம். வச்சுருக்கோம். இப்போ வந்து கடுகு போடுறோம். உளுந்து கொஞ்சம் கூட முட்டையை போட்டு தாளிக்கணும். அதை எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கீரையோடு பிணைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் சின்ன சீரகம் போட்டுக்கணும். கீரைங்கிறதுனால நம்ம சீரகம் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து வெங்காயமும் ஒரு வத்தலை கிள்ளி வச்சுருக்கோம், அந்த வத்தலையும் போடுறோம். வெங்காயம் வத்தல் நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டு வச்சுருக்கோம். அது நல்லா பருப்போடு வெந்து குழஞ்சி போய் கிடக்கு. இதை வந்து நம்ம வத்தலை கிள்ளி போட்டுக்கிருக்கோம். நம்ம வத்தலையும் எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் பிணைஞ்சு சாப்பிட்றது. சின்ன குட்டி பாப்பாக்கள் இருந்துச்சுன்னா அதுகளுக்கு வந்து இந்த மாதிரி கீரையை வந்து வச்சு அதை சாப்பாட்டில் நல்லா குழஞ்ச சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுங்க. கீரை சத்து வேறு நல்லாயிருக்கும். அரைக்கீரை, palakkeerai இதெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி கீரை தான். இதை வந்து தாளித்து கொடுப்பாங்க வச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம தாளித்து வச்சுருக்கிற அதை ஊற்றுவோம். இதை வந்து தாளிக்கும் போது கருவேப்பிலை போடக்கூடாது. கீரை எப்பயுமே எந்த கீரையாக இருந்தாலும் கருவேப்பிலை போடக்கூடாது. ஏன்னா கருவேப்பிலை போட்டோம்னா அந்த கீரையில் எங்கே நடக்குன்னு தெரியாது. பிள்ளைய சேர்த்தாப்புல முழுங்கிடுவாங்க. கருவேப்பிலை வந்து பிள்ளைகளுக்கு மாட்டிக்கிறோம், பெரியவங்களுக்கே மாட்டிக்கிறோம். அதனால் நம்ம கருவேப்பிலை போட்டு கீரையில் தாளிக்க வேண்டாம். சின்ன வெங்காயம் போட்டு தாளித்தோம்னா அந்த கீரையோட மணமே நல்லா சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கு. இந்த மாதிரி இந்த நீங்களும் செஞ்சு பாருங்கள். நமக்கு பருப்பு கடையில் மத்து இருந்துச்சுன்னா அழகாக கடைஞ்சிடலாம். இல்லைன்னா நம்ம குழைய நல்லா ரொம்ப நேரம் வேக வச்சு கரண்டியை வச்சே மகிச்சு விடணும். நல்லா ஊற்றி சாப்பிட்றதுக்கு இதாக இருக்குது. நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரினா கொஞ்சம் கெட்டியாக வைக்கணும். இது கொஞ்சம் தண்ணியானக்கா வச்சுருக்கேன். இதை ஊற்றிக்கிட்டு மாம்பழம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாம்பழ சீசன் தான், அதனால் மாம்பழத்துக்கும் நம்ம கீரைக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.